ஓசூரில் இது புதிது. ஏழையாக இருந்தால் எட்டு லட்ச ரூபாய் கொடுங்கள், பணக்காரராக இருந்தால் அந்த பணம் வேண்டாம். மாநகராட்சியின் பதிலால் புதிதாக மேம்படுத்தப்பட்ட எம் ஜி ஆர் மார்க்கெட்டில் ஏற்கனவே கடை வைத்திருந்து மீண்டும் கடை கேட்டு நிற்கும் ஏழை எளியவர்களின் நிலை குறித்த பதிவுதான் இது. நாங்கள் எதுவுமே செய்யல. எல்லாம் மேல இருக்கிறவங்க தான் செய்றாங்க. நாங்க எதுவுமே செய்ய முடியாது. முன்பணம் செலுத்த பணம் இல்லை, எங்களுக்கு உதவுங்கள் என்று வேண்டி வந்தவர்களுக்கு மாநகராட்சி சார்பில் அதிரடி பதில். ஓசூரின் பழைய அடையாளங்களில் ஒன்று ராயக்கோட்டை சாலையில் அமைந்துள்ள எம் ஜி ஆர் மார்க்கெட். மிகவும் பழமையான சந்தை என்பதால் பாழடைந்த கட்டிடங்களுக்கு நடுவே சுமார் நூற்று பதினைந்து கடைகள் அமைக்கப்பட்டு சிறு குறு வியாபாரிகள் உயிருள்ள ஆடு கோழி முதல் பல்வேறு வகையான விளைபொருட்கள், விளைநிலங்களுக்கு கால்நடைகளுக்கு தேவையான பொருட்களை விற்று வந்தனர். பாழடைந்த நிலையில் இருந்த இந்த சந்தையை புதுப்பித்து புதிய கட்டிடங்கள் கட்டி அதன் மூலம் சிறு குறு வியாபாரிகளும் பொதுமக்களும் பயன்படும் அதே வேளையில் ஓசூர் மாநகராட்சிக்கும் வருவாயை பெருக்கிக் கொள்வதற்கு ஏதுவாக அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை வலுவாக எழுந்தது. இதைத் தொடர்ந்து கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பழைய கட்டிடங்கள் அப்புறப்படுத்தப்பட்டு புதிய கடைகளுக்கான கட்டுமான பணி நடைபெற்று வந்தது. புதிதாக மொத்தம் நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட கடைகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது கட்டுமான பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் கடைகள் தேவைப்படுவோர் ஏலம் ஒப்பந்தம் மூலம், அதாவது டெண்டர் முறையில் கடைகளை எடுத்துக் கொள்ளலாம் என மாநகராட்சி சார்பில் அறிவிக்கப்பட்டது. கடை தேவைப்படுபவர் ஏலத்தில் பங்கெடுக்க கடை இனத்திற்கு ஏற்ப ரூபாய் எட்டு லட்சம் வரையிலான அசையா சொத்து சான்று வழங்க வேண்டும். அத்தகைய சான்று வழங்க இயலாதவர்கள் ரூபாய் ஆறு லட்சம் சால்வென்சி சான்று வழங்க வேண்டும். மேலும் கடைக்கான முன்வைப்பு தொகையாக ரூபாய் ஐந்து லட்சம் வரை செலுத்த வேண்டியுள்ளது என அறிவிப்பு வெளியிடப்பட்டது. ஏற்கனவே கடை வைத்திருந்த நூற்று பதினைந்து கடைக்காரர்களில் பெண்கள் உள்ளிட்ட அறுபத்தெட்டு கடைக்காரர்கள் தாங்கள் ஏழை எளியவர்கள் என்றும் தங்களுக்கு ஏலத்தில் பங்கெடுக்க ஓசூர் மாநகராட்சி அறிவுறுத்தியிருக்கும் அவ்வளவு பெரிய தொகையை தங்களால் செலுத்த முடியாது என்றும் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னிலையில் மாநகராட்சி மேயர் அவர்களிடம் தங்களது இயலாமையை கூறி தங்களுக்கு உதவுமாறு கடந்த இரு நாட்களுக்கு முன்பு மாநகராட்சி அலுவலகத்தில் நேரில் சந்தித்து கோரிக்கை வைத்தனர். கோரிக்கைகளை கேட்டுக்கொண்ட மாநகராட்சி மேயர் ஏலம் தொடர்பான அறிவிப்புகள் எல்லாம் மேலிடத்தில் இருந்து வெளியிடப்படுகிறது. இது எல்லா மாநகராட்சிகளுக்கும் பொதுவானது.
ஆகவே இது தொடர்பில் இன்றைய சூழலில் தம்மால் உதவ இயலாத நிலை உள்ளதாக தெரிவித்தார். குறுக்கிட்டு பேசிய கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கோபிநாத் அவர்கள் கோரிக்கை வைத்தவர்களிடம் கூறும் பொழுது, ஓசூர் மாநகராட்சி மேயர் தம்மால் ஆன உதவிகளை உங்களுக்கு வழங்குவார் என அமைதி வார்த்தைகள் கூறி அனுப்பி வைத்தார்.
வெளில போக சொல்றேன், உங்க வாழ்வாதாரத்தை கை வைக்கலாம். அவங்க உங்களால் யாருக்கு தெம்பு இருக்கோ அவங்க எடுத்து, உங்க தெம்பு யாருக்கிட்ட இல்லையோ மாற்றணும் கூட தான் சொல்லிருக்காங்கல்ல.
சார், மோஸ்ட்லி ஃபைவ் பர்சன்ட் தான் சார் எடுக்கிறாங்க. நைன்டி ஃபைவ் percent இப்போ ninety five percentage.
அந்த let it let it அந்த அஞ்சு பர்சன்டா எடுத்து கொடு, மீதி நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்க அக்செப்ட் பண்ணி கொடுக்குறாங்க தான் சொல்றாங்க அவங்க.